அவர் நடித்த தவசி படத்தில் நான் தான் உரையாடல் எழுதினேன்.
vijayakanth சார்ட்ட தான் 3 மாதம் என்னோட இன்டர்ன்ஷிப் நடந்தது லோக்சபா எலெக்ஷன் அப்ப.
ரொம்ப பழக்கம் எனக்கு.
என்னடா எவனோ ஒருத்தன் பேரை சொன்னா அவனே அவனுக்கு தெரியுங்கிறான்.
captain vijayakanthோட மரணம் வந்து தமிழ்நாட்டே துக்கமாகி இருக்குங்க. ஆனா துக்ககரமான சம்பவத்திலையும் கூட நெட்டிசன்கள் ஒரு பக்கம், ஏன் நம்ம அண்ணன் சீமான் இருக்கார் இல்லையா, தமிழ்நாட்டுல யார் செத்தாலும் சரி புது கதிர் வருவாரே, இன்னைக்கு என்ன கதிர் வரப்போறாருன்னே தெரியலையே அப்படின்னு முடிச்சு அவனை ஓட்ட ஆரம்பிச்சாங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம அண்ணன் ஒரு புது கதிர் வந்தாருங்க. அது vijayakanth நடிச்ச தவசி படம் இருக்கு பாத்தீங்களா, அந்த படத்தோட வசனம் எழுதுறது நான் தான் அப்படின்னு ஒரு புது கதை விட்டுருக்காரு. ஆனா படத்தோட டைட்டில் கார்டுல பாத்தீங்க, திரைக்கதை வசனம் இயக்கம்னு உதயசங்கர்னு படத்தோட இயக்குனர் பேர் தாங்க வரும், நம்ம அண்ணன் பேரே வராது. அண்ணன் மறுபடியும் புழுக ஆரம்பிச்சாரு போல இருக்குன்னு சொல்லி நெட்டிசன்கள் அண்ணனை பிடிச்சி வேற ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பின்னாடி தாங்க தெரியுது படத்துல பாத்தீங்கன்னா உதவின்னு அப்படின்னு நம்ம சீமான் பேர்லாம் வருது. அண்ணன் உண்மைதான் சொல்லியிருக்காரு போல இருக்குப்பா. சரி என்னதான் இருந்தாலும் நம்ம அண்ணன் அடிக்கடி எப்ப பார்த்தாலும் பொய் பேசுவார்லங்க, அதனால இதுவும் பொய்யாதான் இருக்குன்னு சொல்லி அண்ணனை பிடிச்ச அந்த அளவுக்கு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க நெட்டிசன்களே. வழக்கம் நம்ம அண்ணன் தாங்க இந்த மாதிரி கதிர் வருவாரு. ஆனா அண்ணனையும் மிஞ்சற ஒருத்தர் தமிழ்நாடு அரசியலுக்கு வந்துட்டாருங்க. அவர் தாங்க நம்ம அண்ணாமலை. அவர் ஒரு புது கதை அவுத்துட்டு இருக்காரு. அதாவது அண்ணன் பாத்தீங்கன்னா படிச்சுட்டு இருக்கும்போது நம்ம vijayakanth கிட்ட தான் இன்டர்ன்ஷிப்பே பண்ணாராமாங்க அப்படின்னு புது கதை அவுத்துட்டு இருக்காரு. இது நம்ம சீமானே மிஞ்சுற கதையா இருக்குங்க. இப்படி இறந்து போனா நம்ம vijayakanth பத்தி கதை கதையா பேசிட்டு இருக்கிற நம்ம சீமானும் அண்ணாமலையும் தாங்க. இன்னைக்கு என்ன ரெண்டு ரோஸ்
கஞ்சி மங்கி அடங்கோ.
சோசியல் மீடியால வடிவேலோட மீம் டெம்ப்ளேட்டும் அவரோட வீடியோ வந்தாங்க ட்ரோல் மெட்டீரியலாவே இருக்குது. ஆனா vijayakanth இறந்த பின்னாடி வடிவேலு போய் ட்ரோல் மெட்டீரியலா மாறிட்டாரு. அதாவது vijayakanth உயிரோட இருக்கும்போது வடிவேலு அவர் விமர்சிச்சதை பூரா நெட்டிசன்கள் பிடிச்சி வேற ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பாரு, vijayakanth இறப்புக்கு கூட வடிவேலு வரமாட்டேங்கிறாரு, ஒரு சின்ன வருத்தம் கூட தெரிவிக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொத்து மொத்த சோசியல் மீடியாவும் வடிவேலை பிடிச்சி அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா பாத்தீங்கன்னா வடிவேலை விடவும் vijayakanth அட்டாக் பண்ண ஒரு மனுஷன் உசுரோட தான் சுத்திட்டு இருக்காருங்க. ஆனா அவர் யாரும் நெட்டிசன்கள் நெருங்கவே மாட்டேங்கிறாங்க. அது வேற யாரும் கிடையாதுங்க, நம்ம அதிபர் சீமான் தாங்க. அது வடிவேலாவது பரவாயில்ல, நம்ம அதிபர் சீமான்லாம் பேசின பேச்சு இருக்கு, அதெல்லாம் இன்னும் vijayakanth ரசிகர்கள் பார்க்கல போல இருக்கு. பார்த்தான்னு வச்சுங்களேன், இப்படி மரியாதை கொடுக்குற அந்த சீமானா போட்டு அங்கேயும் வெளுத்திருப்பாங்க, அந்த அளவுக்கு பேசியிருக்காருங்க. அந்த ஃபுட்டேஜ் எல்லாம் கேட்க ரொம்ப நாராசமா இருக்கும். நீங்களே அந்த கொஞ்சம் ஃபுட்டேஜ் எல்லாம் கேளுங்க.
vijayakanth கிட்ட நாட்டை கொடுத்துட்டு கையெட்டி நிக்கிறதுக்கான நாங்க இருக்கிறோம். குறிப்பாக தமிழனுக்கும் தெலுங்கனுக்குமான போர்.
அது கேட்டீங்களா? அது vijayakanth வந்து அரசியல் ரீதியா விமர்சிக்கிறதும் சரி, இல்லைன்னா வச்சுங்களேன் இந்த மாதிரி ட்ரோல் மெட்டீரியலா மாத்துறது ரொம்ப தப்பான விஷயம். ஆனா நம்ம அண்ணன் இருக்காரு பாத்தீங்கன்னா ஒரு படிக்கு மேல போயிட்டாரு. அது vijayakanth பொலிட்டிக்கல விமர்சிக்கலாங்க, ஆனா அதை விட்டு விட்டு பாரு vijayakanthுக்கெல்லாம் முதலமைச்சர் ஆசை வந்துருச்சாமா, அவர்லாம் முதலமைச்சர் ஆகணுமா, ஏன் அவருக்கு முதலமைச்சர் ஆசை வரக்கூடாதாப்பா, ஏன் வரக்கூடாதுன்னு அண்ணன் சொல்றாருன்னு பார்த்தா அவர் தெலுங்குறாமாங்க. பாருங்க, ஒரு தெலுங்கருக்கு தமிழ்நாட்டு மக்கள் சப்போர்ட் பண்ணுவீங்களா? என்ன மாதிரி மர தமிழ் நின்றுட்டு இருக்கீங்க, எனக்கெல்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்களா, தெலுங்கருக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களா அப்படின்னு அண்ணன் கொந்தளிக்கிறாருங்க. அப்படி கொந்தளிக்கிறது மட்டும் இல்லாம உன்னை எக்ஸ்ட்ரா பல படிக்கலாம் போறாரு. அதை நீங்களே கேளுங்க.
vijayakanth முதலமைச்சர் ஆக்கிறணும்னா ஆந்திராவில் ஆகு, தெலுங்கானால போய் ஆயிக்க, என் ஊர்ல உனக்கு என்ன வேலை?
அதாவது பாத்தீங்கன்னா vijayakanth முதலமைச்சர் ஆகலாமாமா. ஆனா அது எங்க ஆகலாம் தெரியுமா? வாங்க, தெலுங்கானா இல்ல ஆந்திரா அங்க ஆகலாமாமா. ஏன்னா அங்கதான் தெலுங்கு பேசும் மக்கள் இருக்காங்களாமா. தமிழ்நாட்டுல போய் ஆகலாமாங்க அப்படின்னு கொந்தளிக்கிறாருங்க. அதையும் மீறி இங்க மட்டும் அவர் முதலமைச்சர் ஆயிட்டாருன்னு வச்சுங்களேன், ஒரு பகிரங்க முடிவு, ஒரு அறிவிப்பு, ஒரு எச்சரிக்கையை விடுறாரு. அந்த எச்சரிக்கை கேளுங்க.
vijayakanth எல்லாம் முதலமைச்சரானா மொத்த தமிழனும் தீக்குளிச்சு சாக வேண்டியதுதான்.
அதாவது பாருங்க, vijayakanth மட்டும் முதலமைச்சர் ஆயிட்டா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களே தீ குளிச்சுப்பாங்க அப்படின்னு சொல்றாருங்க நம்ம அதிபர். அவர் முதலமைச்சர் எதுக்கு தமிழ்நாட்டு மக்கள் போற தீ குளிக்கிறாங்க? ஏன்னா நம்ம அண்ணன் வேணா தீ குளிக்கலாம், ஆனா அந்த அளவுக்கு தான் பதட்டமா தெரிஞ்சிட்டு இருக்காருன்னு வச்சுங்களேன்.
இதே இடத்திலே தீ குளிப்பேன் சாவே. எங்கே கேள், எங்கே?
இப்படி நினைச்சு பாருங்க, ஒரு தடவை வந்து அரசியல் ரீதியா விமர்சிக்கலாம், ஆனா அவர் என்ன ஜாதி, அவர் என்ன மொழி பேசுறாரு விமர்சிக்கலாம், ரொம்ப கேவலமான விஷயங்க. இதே நம்ம அண்ணன் தான் கொஞ்ச நாள் முன்னாடி பேசினாரு, ஏ வீர தமிழையா, வீரத்தின் அடையாளம் வீரப்பன்னு கூவிட்டு இருந்தாரு. ஆனா வீரப்பன் எங்க பிறந்தாருன்னு நினைக்கிறீங்க? அபிஷியலா கர்நாடகால பிறந்தார். ஆனா அவர் மர தமிழனா இருக்காரு. ஆனா vijayakanth எங்க பிறந்தாரு? மதுரையில தாங்க பிறந்தாரு. ஆனா அவர் தெலுங்கர். எப்படி கண்டுபிடிக்கிறேன்னு நினைக்கிறேன்? ஏன்னா வீரப்பன் அவர் சொல்ல கூட தமிழ் ஜாதியில வருது, vijayakanth அவர் சொல்ல கூட தெலுங்கு ஜாதியில வருது. அதனாலதான் விமர்சனத்துக்கு காரணம். சரி ரைட்டுப்பா, அந்த மாதிரி தெலுங்கு தமிழ் விமர்சிக்கிறது தாண்டி மக்கள் நல கூட்டணி ஒரு கூட்டணி அமைஞ்சது 2016 தேர்தலில். இப்ப vijayakanth உட்பட பல கட்சிகள் இணைந்து ஒரு கூட்டணி அமைச்சாங்க. அப்ப நம்ம vijayakanth பேசின பேச்செல்லாம் இருக்கு தெரியுமா, வடிவேல தோத்து போயிடுவாருங்க அந்த அளவுக்கு பேசினாரு. 2011 வடிவேலு பேசினார் பாத்தீங்களா, அதை தூக்கி சாப்பிடுற மாதிரி 2016 மன்ன சீமான் பேசினாருங்க. அந்த பேச்சை நீங்களே கேளுங்க.
அந்த கூட்டணிக்குள்ள இருக்கிற நல்ல கண்ணுக்கு கால் கட்ட மயிர் அளவுக்கு பெறுவானடா vijayakanth.
அது பாத்தீங்க நாகரிக அரசியல் என்னன்னு நம்ம அண்ணனை பார்த்தாங்க கத்துக்கணும். இவ்வளவு நாகரிகம் பேசுறா பாத்தீங்களா, இந்த கால் மசுறு அது இதுன்னு நம்ம அண்ணன் கிட்ட தாங்க கத்துக்கணும். ஆனா தம்பிகளை பூரா என்ன தானே பேசுவாங்க. நிர்மலா சீதாராமன் பார்த்து உங்க அப்பாவோட சொத்தையே கேட்கணும்னு உதயநிதி பேசுறாரு பாத்தீங்கன்னா, நாகரிகம் அரசியல் பண்ண தெரியலன்னு நம்ம தம்பிக்கு கூவான் யார் நம்ம சாட்டையெல்லாம். அந்த நாகரிக அரசியல் எங்க கத்துறேன்னு நினைக்கிறீங்க? நம்ம அண்ணன் கிட்ட இருந்தா அவ்வளவு அழகா நாகரிகமா பேசுறாரு பாருங்க. அது நல்ல கண்ணு உன்னோட கால் மசுருக்கு vijayakanth ஈடாக மாட்டாராமா. அது எவ்வளவு கேவலமா இருக்கு பாத்தீங்க வார்த்தை பிரயோகம்லாம். அதையும் தாண்டி ஒருபடி மேல பேசுறாரு, அதை கேளுங்க.
திருமாவளவனுடைய போராட்டத்திற்கும் ஈகத்திற்கும் ஒரு துளி அளவு பெறுவானா vijayakanth?
திருமாவளவனும் ஈடாக மாட்டாராமாங்க. இப்ப யாருக்குமே ஈடாக மாட்டாரு அப்படின்னு தெரியிட்டு இருக்காரு. சரிப்பா, என்னதாம்மா பிரச்சனை, அவர் என்ன முதலமைச்சர் ஆகக்கூடாதா, ஆனாத என்ன அப்படின்னு கேட்டா முதலமைச்சர் ஆகலாங்க, எப்படி தெரியுமா ஆகலாம், எப்ப தெரியுமா ஆகலாம்னு ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. அந்த விளக்கத்தை கேளுங்க.
vijayakanth முதலமைச்சருக்கு எத்தனை எழுத்துன்னு சொல்ல சொல்லு, பதவியை கொடுத்துருவோம்.
அதாவது தரக்குறை விமர்சனம் பண்றல, நம்ம அண்ணன் தான் போய் நம்பர் ஒன்ல இருப்பாரு. நினைச்சு பாருங்க, முதலமைச்சர்னு கரெக்டா உச்சரிச்சுட்டாரு, ஸ்பெல்லிங் கரெக்டா சொல்லிட்டாருன்னா vijayakanth முதலமைச்சர் ஆயிடலாமா? ஒரு நம்ம அண்ணன் சரியா உச்சரிக்க தெரியும் போல இருக்கு, அந்த ஏஜ்ல இந்த மாதிரி உளறிக்கிட்டு இருக்காரு போல இருக்கு. அதாவது 2011 தேர்தல்ல வடிவேல் என்ன சொன்னாரு, ஏன் கேப்டன் கேப்டன் சொல்லிட்டு இருக்காரு, எந்த கப்பலுக்கு ஒரு கேப்டன் அப்படின்னு வடிவேல் வந்து கலாய்ச்சது பெரிய சர்ச்சையே உள்ளாச்சு. அது 2016 நம்ம அண்ணனும் சேர்ந்து கலாய்க்கிறாருங்க. அந்த கலாயை கேளுங்க.
கேவலம் ஒரு கபடி டீமுக்கு கூட கேப்டனா இல்லாதவனை பிடிச்சி கேப்டன் கேப்டன் கேப்டன்.
அது என்ன கேப்டனு? ஏதாவது கபடி டீம் கேப்டனா இருந்தாரா? எதுக்கு அவரை கேப்டனா கொடுக்குறீங்க? கேப்டன்லாம் கூப்பிடக்கூடாதீங்க. நம்ம தெலுங்கர்கள் அரசியல் பண்றதுனாலதான் தமிழர்களுக்கு பூரா வாய்ப்பு இல்லாம போயிருச்சு, மரியாதை இல்லாம போயிருச்சு. தெலுங்கர்கள் இங்க அரசியலே இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம அண்ணன் வளைச்சு வளைச்சு கூவியிருக்காருங்க. ஆனா பாருங்க, நெட்டிசன் முழுக்க வடிவேலை புடிச்சு ட்ரோல் பண்றது, வடிவேலை புடிச்சு அடிக்கிறேன்னு ஏன் வடிவேலோட சுருங்குறீங்க? வடிவேலே தானே ஒரு பெரிய கை இருக்காரு. அந்த பெரிய கை பாருங்க, vijayakanth இறுதி அஞ்சலிக்கெல்லாம் போயிட்டு மரியாதை எல்லாம் செலுத்திட்டு வந்திருக்காரு. அவரில் ஒண்ணும் பண்ண மாட்டேங்கிறீங்க. விஜய் மரியாதை செலுத்தினா மட்டும் விஜய்க்கு எதிராக அட்டாக் பண்றீங்க. விஜய்க்கு எதிராக எதுக்கே அட்டாக் பண்றீங்க? நம்ம அண்ணன் சீமான் இருக்காரு பாரு, எவ்வளவு பேச்சு பேசியிருக்காரு. அதை நினைச்சு பாருங்க. பொலிட்டிக்கலை தாண்டி அவர் என்ன ஜாதி என்ன மொழி பேசுறாரு. அதாவது இப்போ வரைக்குமே தமிழ் சினிமாவில மட்டுமே நடிச்ச ஒரு கதாநாயகன்னு பேர் வாங்கினார் vijayakanth. பிற மொழி படங்கள் நடிக்க வாய்ப்பு வந்தும் கூட அவர் நடிக்கல. நினைச்சு பாருங்க, அவரோட பல டப்பிங் படங்கள் பிற மொழியில பயங்கரமா ஓடி இருக்கு. முக்கியமா தெலுங்கு இண்டஸ்ட்ரியில முழுக்க டப்பிங் படங்கள் வேற ஹிட்டா இருக்குங்க. அப்ப கூட ஒரு தெலுங்கு சினிமாவில் நடிக்க போலங்க, ஒரு தமிழ் சினிமா தான் நடிப்பேன்னு இருந்தாரு இங்க. அவரை போய் தெலுங்கர் அது இதுன்னு விமர்சனம் பண்றது பாத்தீங்களா, ரொம்ப தரங்கெட்ட விமர்சனம். நம்ம அண்ணன் இருந்தா கத்துக்கணும் போல இருக்கு. அவன் தரங்கெட்ட விமர்சனம் தான் தம்பிங்களும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அவங்க இதை நம்ம என்ன பண்றாங்க, நாகரிக அரசுல சொல்லி தராங்க. அது vijayakanth அந்த மரணத்தை ஒட்டி மாதிரி அண்ணன் பேசினா பல இழிவான வீடியோக்கள் பயங்கர ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. அதையும் தயவு செஞ்சு இந்த vijayakanth ரசிகர்களும் தமிழக மக்களும் பார்த்துக்கிட்டு வடிவேல டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு நம்ம அண்ணனை அட்மிட் பண்ணின்னு வச்சுங்களேன், நல்லா வசதியா இருக்கும் அடிக்கிறதுக்கு.
வெள்ளி எட்டலன்னா மாமா மாதிரி ஆளை கூப்பிட வேண்டியதானே? என்ன பிள்ளை நீ?
ஐயோ, பெல்ல அடிச்சிட்டீங்களா? வாங்க ஓடிடுவோம்.
ஓடி.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. உங்களுக்கு தெரியும். எவ்வாறான நெருக்கடியான சூழல், வெளியிலிருந்து ஒரு இணைய வழி அடியாட்கள் சிலரை வைத்து ஊடகவியலாளர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலை ஒட்டி தொடங்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம். நாங்கள் வந்து இதை பரவலாக கொண்டு போய் சேர்க்கறதுக்கு Facebook வந்து ஒரு முக்கியமான ஊடகமாக இருந்தது. அதன் வழியாக செய்திகளை கொண்டு போய் சேர்த்து கொண்டிருந்தோம். ஏதோ ஒரு கம்யூனிட்டி கைட்லைன்ஸ், அது எந்த கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் தெரியல, ஒரு கம்யூனிட்டி கைட்லைன்ஸை நீங்கள் மீறிட்டீங்கன்னு சொல்லி பரவலாக போய் சேர்ந்து கொண்டிருந்த அந்த Facebook பக்கத்தை Facebook நிர்வாகம் முடக்கி இருக்கிறது. அது உரிய விளக்கங்கள் தரல. நாங்கள் அதுக்கான முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கோம், கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் அது வரைக்கும் காத்திருக்க முடியாது என்பதற்காக நாங்கள் இன்னொரு லிங்க்கில் எங்களுடைய Facebook பேஜை தொடங்கியிருக்கோம். இதில் வந்து பார்க்கிற நண்பர்கள் கீழே இணைப்பு கொடுத்துருக்கோம், அதை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள். எங்களோடு இணைந்திருங்கள். இணைந்து மக்களிடம் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவோம். நன்றி.